Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் தான் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய பூ பூத்து நிறைய தொலைஞ்சு போயிடுச்சு. ஸோ வந்து இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரோஸ் வந்து நமக்கு கொஞ்சம் நிறையவே பூ பூத்துருக்குது. நிறைய பூ பூத்துருந்துச்சு, நிறைய தொழிஞ்சே போயிடுச்சு. நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணாமல் பாருங்கள், இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம இந்த பக்கம் இருக்கிற இந்த ரோஸ்லையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே சேம் ரோஸ் தான், நாட்டு வெரைட்டி. இங்கே பாருங்க, நிறைய பூ வந்து பூத்து காஞ்செல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டால் தான் செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். ஸோ இடையில நம்ம வந்து எல்லாம் கட் பண்ணி கிளியர் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாவும் நிறைய பூ பூத்துருந்துச்சு. நம்ம தான் ஹார்வெஸ்ட் பண்ணலை. அப்புறமா அதே ரோஸ் தான் இந்த ஒரு ரோஸ் இருக்குது. அடுத்ததாக நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு, அதுவும் எப்பவும் போல் நமக்கு வந்து நிறைய பூ பூத்துருக்குது. இதுலேயுமே காஞ்ச பூவெல்லாம் இருக்குது. இதெல்லாம் காஞ்சது தான். நல்லா இருக்கிறத மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். எல்லாம் காஞ்சிருக்கு. அப்புறமா இதில் ஒரே ஒரு பூ தான் இருக்குது. அடுத்தது நம்ம வந்து பன்னீர் ரோஸு பூ எல்லாமே பூத்து விழுந்துடுச்சு. இப்போ எல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. அப்புறமா இங்கே ஒரு காஷ்மீர் ரோஸ் இருக்குது. காஷ்மீர் ரோஸ் வந்து 3 ரோஸ் இருந்துச்சு. அதில் வந்து ஒன்று காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போன அந்த பாட்டில் வந்து நான் வந்து இப்போ வந்து பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன். அப்புறமா இந்த ஒயிட் ரோஸ், காஷ்மீர் ரோஸு, புழுவெல்லாம் கடிச்சிருக்குது. பெருங்க பெரிய பூவை பூத்துருக்குது. இருக்கிறதுல இது ரொம்ப பெரிய பூ. ஏதோ பாதி பாருங்க, ஏதோ கடிச்சிடுச்சு இங்கே உள்ளெல்லாம். அடுத்ததாக நம்ம அந்த பக்கம் இங்கே பாருங்க, நாட்டு சோப்பு ரோஸு. இப்போ நம்ம புதுசாக வச்சிருக்க பிளான்ட் தான். சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. இனி நமக்கு எப்போவுமே பூ தர ஸ்டார்ட் ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து மொட்டு வச்சுட்டே இருக்காங்க. நான் வந்து இது தரையில் வச்சுருந்தேன், அந்த அளவு பூ பூக்கலை. ஸோ அதனால எடுத்து இப்போ வந்து மாடியில் வச்சுட்டேன். இப்போ தான் நமக்கு வந்து பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. அடுத்ததாக நம்ம நாட்டு மஞ்சள் நிறைய பூ பூத்து காஞ்சிருக்காங்க, ஹார்வெஸ்ட் பண்ணாமல்.
அது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருவோம். அடுத்தது நம்ம 7 டேஸ் இதுவுமே காஞ்சிடுச்சு. இது ஒரு பூ தான் இருக்குது. அடுத்தது நம்ம செண்டு ரோஸு காஞ்சி போகிற கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணி கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் உயிர் பெற்ற மாதிரி இருக்குது. அப்புறமா நம்ம டேசி பாருங்க எப்படி அழகாக க்யூட்டாக பூத்துருக்குன்னு. இப்போ நமக்கு எந்த தேவையும் இல்லை. ஸோ அதனால நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலை டேசியை. ஒயிட் கலருமே பூ பூத்துருக்குது. இந்த பக்கமும் இங்கே பாருங்க லாவெண்டர் கலர் இங்கேயுமே பூ பூத்துருக்குது. இது வந்து இந்த கிளை வந்து பூ பூத்தாச்சு, அதனால அது வேண்டாம், கட் பண்ணிடலாம். சூப்பராக பூ பூத்துருக்கு. ஒயிட் கலரும் பூ பூத்துருக்குது. அப்புறமா நம்ம ஜெரிபரா வந்து ஒரே ஒரு பூ இருக்குது, இதையே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இனி நமக்கு வந்து இந்த முல்லைப்பூ இருக்குது, அதையும் கூட ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். டாலியாலாம் பாருங்க ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கலாம் எப்படி ரெக்கவர் ஆகிறாங்களா இல்லையன்றது. சூப்பராக அழகாக மொட்டு வச்சுருந்தாங்க. ஒரு பூ பூத்தாங்க, அதுக்கப்புறம் ஏதோ மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கலாம். நம்ம இப்போ மேலே போய் இந்த முல்லைப்பூவை பறிக்கலாம். கட் பண்ணி விடுறதுக்குள்ளாடியே நிறைய மொட்டு வச்சுட்டாங்க. ஸோ வந்து கட் பண்ண விட முடியாமல் ஆயிடுச்சு. அழகாக மொட்டு வச்சுருக்காங்க. இந்த பிளான்ட்டுமே 2-3 சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்காங்க. நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெடி ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொடுக்கலாம். சேல்ஸ் போடும்போது வேணுங்கிறவங்க கேளுங்க. இது வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு மேலே வந்து இவ்வளோ ஒரு பலன் தரோன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். அவ்வளோதான். அடுத்தது நம்ம செரி பாருங்க, சூப்பராக அழகாக அடுத்தது நிறைய பிஞ்சு வந்திருக்குது. இங்கே பாருங்க பழம் பழுக்கவும் ஸ்டார்ட் ஆகியாச்சு. இங்கே ஒரே ஒரு பழம் இருக்குது, ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்பலாம் இனிக்குதுன்னெல்லாம் நான் வந்து பொய் சொல்ல விரும்பலை. மைல்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது, அவ்வளோதான். நம்ம வந்து அடுத்தது பிச்சி பூ ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
அத்தி பாருங்க. அத்திக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய அத்திக்காய் காய்ச்சுது. இங்க இருந்தே இருந்துச்சு. அவ்வளோ அத்திக்காயும் எலி சாப்பிடுதா, பெரிச்சாளி சாப்பிடுதா, இல்லை அணில் சாப்பிடுதா எதுன்னு தெரில. எங்களுக்கு ஒரு அத்திப்பழமுமே கிடைக்கிறது இல்லை. அதுக்கப்புறமா இதுலேயுமே ஃபுல்லாக இருந்துச்சு. அவ்வளோ அத்திப்பழமும் சாப்பிட்ருக்குது. என்னன்னு தெரில, கிடைக்கவே இல்லை. நாங்கள் லாஸ்ட்டாக வந்து கொஞ்ச நாளாக கோயிலுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கோவிலுக்கு சாமிக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கலாம். அதுக்கப்புறமா மிளகாய் செடி நிறைய பூ பூத்துருக்குது. இங்கே பாருங்க, அடியில் வந்து பழம் பழுத்துருக்குது, நிறைய காயும் இருக்குது. அப்புறமா நம்ம டேபிள் ஆரஞ்சு வந்து நெக்ஸ்ட்டாக வந்து இங்கே பாருங்க ஒரு காய் இருக்குது. அடுத்தது எல்லாமே வந்து பூக்குற மாதிரி நல்லா தெளுத்து சூப்பராக வந்துட்டு இருக்குது. அடுத்தது நம்ம வந்து இந்த பிச்சு மொட்டை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து எல்லாம் வந்து கார்டன் க்ளீன் பண்ணும்போது அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தெளுத்தது தான். அந்த காஞ்சிருக்க அந்த பூ பூத்து காஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன் நான். இப்போ வந்து கொஞ்சம் ஹைட்டாக தழுத்துருக்குது. இங்கே பாருங்க மிளகாய் எப்படி பழம் பழமாக காய்ச்சி தொங்குதுன்னு. இனி வந்து வெயில் வந்துடுச்சுன்னா நல்லா இருக்கும். நம்ம வந்து காய வச்சு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா இங்கே இது நம்ம வந்து கீழே இருந்து மேலே வர பிச்சு செடி, அதுலேயுமே மொட்டு இருக்குது. கொஞ்சம் கிடைச்சாலும் நமக்கு வீட்டு தோட்டத்துலேருந்து கிடைக்குன்னு சொல்லும்போது ஒரு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த இங்கேயும் இன்னும் மொட்டு இருக்குது.
பார்த்து.
அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு கீழே இருந்து ஒரு மல்லிகை செடியும் மேலே வந்துட்டு இருக்குது. பாருங்க, காமிக்கிறேன். கீழே தெரியுதா? அந்த இங்க இதுல ஒரு பாதி தான் வந்திருக்குது. இப்போதான் அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து எட்டி இருக்குது. இனி வந்து மேலே செகண்ட் ஃப்ளோருக்கு வரணும். வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். அப்புறம் உள்ள அப்டேட் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இதுல வந்து இவ்வளோ மொட்டு கிடைச்சிருக்குது. அப்புறமா வந்து நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டு வந்து தான் உங்களுக்கே தெரியும். நிறைய பூ பூத்துது, நிறைய காய் காய்ச்சிச்சு. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் வந்து பழுத்து பழமாக எதுவுமே ஹார்வெஸ்ட் பண்ணலை. பார்க்கலாம், இப்போ இருக்கிற இந்த ஸ்டார் ஃப்ரூட்டாவது நமக்கு வந்து பழுத்து பழமாகி ஹார்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்கு, எப்படி என்ன நடக்குதுங்கிறது எல்லாம் பார்க்கலாம் அடுத்தடுத்து. அப்புறமா வந்து நம்ம இந்த காந்தாரி மிளகு வந்து நிறைய காய் காய்ச்சிட்டே தான் இருக்குது.
அப்புறமா இது வந்து நம்ம வந்து தோட்டக்கலையில் வந்து வாங்கின அத்தி செடி. அதில் வந்து அடுத்ததாக 2 காய் காய்ச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு காய்க்கு பழம் பறிச்சோம், நம்ம பறித்து சாப்பிட்டோம். இது வந்து செகண்டாக 2 காய் வந்திருக்குது. அப்புறம் நம்ம ஜாதிக்காய் செடி சூப்பராக அழகாக ஜம்முன்னு வளர்ந்துட்டு வர்றாங்க. அப்புறமா வந்து இந்த மல்பெரி செடியை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, கட் பண்ணி விட்டால் தான் தழுத்து வந்து பழம் அடுத்து வைக்கும்னு சொன்னாங்க. ஸோ வந்து அவங்க சொன்னது மாதிரி நான் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தா ஃபுல்லாக தளிர், எல்லா கிளையுமே அப்படி தளிர் வச்சிருக்குது. ஸோ வந்து அந்த டிப்ஸ் சொன்னவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறமா கீழே வந்து நம்ம லெமன் வைனு பூ பூத்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன்ல, இப்போ இங்கே பாருங்க காய் வச்சிருக்குது. காய் நிறைய வச்சிருக்குது, ஃபுல்லாகவுமே காய் வச்சிருக்குது. பார்க்கலாம் அடுத்து பழம் பழுக்கும்போது எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்கலாம். ஆனால் வந்து இதுக்கு வந்து இந்த பூ பூத்து பழம் வச்சு ஸ்டார்ட் ஆனாலே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடுது. இங்கே பாருங்க ஒயிட் கலர்லலாம் இது வர தொடங்கியாச்சு. இது நீ எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்ல முடியாது, தெரியல. அப்புறம் இந்த செடியில் எந்த ஒரு காய் ஒன்றா ஒரு காய் இருக்குது. காய் வந்து ரெண்டு மூணு நிறைய பூ பூத்துச்சு, ஆனால் வந்து பிஞ்சு தான் சரியாக பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறமா வந்து நமக்கு இன்னொரு பச்சை மிளகாய் செடி, இதுலேயுமே நிறைய பழம் காய்ச்சிருக்குது, பார்க்கலாம் நம்ம அடுத்து. அதுக்கப்புறமா நம்ம செடி அவரை பாருங்க, சூப்பராக அழகாக வந்து நமக்கு காய் வச்சிருக்குது. இது வந்து சின்ன க்ரோ பேக்ல இருக்கும்போதே காய் வந்துடுச்சு. நம்ம இப்போ ரீபாட்டிங் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் இந்த இன்னொன்று என்ன இருக்குது, அவ்வளோதான். இந்த ஃப்ளவர் ஹார்வெஸ்டிங் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய செடி வச்சு வளர்த்து நிறைய பூக்கள், பழங்கள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Happy gardening. Tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.